வணக்கம் அன்னபூரணிஸ், இது அமுதா சிவசக்திவேல்.
கோதுமை இட்லி மாவு தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு இரநூறு கிராம், பச்சரிசி நூறு கிராம், ரவை நூறு கிராம், தயிர் ஐம்பது கிராம், ஒரு டீஸ்பூன் பிங்க் சால்ட் உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோடா மாவு. இது எப்படி செய்யுது இப்போ காட்டுறேன். இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ண போகிறோம். இதை எல்லா மாவையும் இந்த மிக்சியில் போட்டு ரெண்டு சுற்றி சுற்றிட்டு வருவோம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம் இந்த மாவு. இதில் இந்த கட்டி தயிரை ஐம்பது கிராம் தயிரை இதில் ஊற்றணும். இதை நல்லா மாவோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. நம்ம இதில் இட்லியும் ரெடி பண்ணலாம், தோசையும்னாலும் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சிக்கோங்க. இது நம்ம புளிச்சதுக்கு அப்புறம் தான் உப்பையும் சோடா மாவையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இட்லி ஊற்றுவோம். இது ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஊறட்டும். முக்கால் மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தான் இட்லி மாவு அந்த நம்ம நம் இப்போ சாதா இட்லியில் வந்து புளிக்க வைப்போம்ல, அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து இது தயிர் ஊற்றுறனால சீக்கிரமாக புளிச்சிரும்.
இப்போ நல்லா மாவு புளிச்சிருச்சு. இப்போ சோடா, ஆப்ப சோடா மாவு, அப்புறம் உப்பு ஒரு டீஸ்பூன் சொல்லியிருக்கேன், அதையும் போட்டு கொஞ்சம் கட்டியாக இருக்குது, தண்ணி ஊற்றி கிண்டுங்க. அதே கோதுமை மாவு வச்சு நம்ம தோசையும் இந்த மாதிரி சுடலாம். சுட்டதுக்கப்புறம் காட்டுறோம். கோதுமை தோசை ரெடி. பார்த்தீங்களா மாவு எப்படி இருக்குன்னு? இந்த கோதுமையும் ரவையும் சேர்க்கறனால கொஞ்சம் மாவு கொஞ்சம் இறுகி போச்சு. அதனால் தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம்னா தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நம்ம இட்லி எப்படி ஊற்றுறதுன்னு பார்ப்போம். இந்தமாரி இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். இப்போ இட்லி வெந்துச்சு பார்த்தீங்களா? எப்படி நல்லா வெடிச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி வெடித்து வந்தால் தான் நல்லா பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தம். நல்லா சாஃப்டாக இருக்குது. கோதுமை இட்லி ரெடி.